உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே. நீரே என் தேவன், உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே, செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் பெலனும் ஆசீர்வாதமும் இந்த நாளிலே உங்களோடு இருப்பதாக. எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே, அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலியின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, do not neglect to do good and to share what you have, for such sacrifices are pleasing to God. முந்தின வசனமும் இந்த இரண்டாவது வசனமும் தொடர்புள்ள வசனமாக இருக்கிறது. முந்தின வசனத்திலே நாம் கவனிப்பது என்ன? பதினைந்தாம் வசனத்திலே பிரைஸ் காட், கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும். அங்கே என்ன எழுதப்பட்டிருக்கிறது? ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சாக்ரிஃபைஸ் ஆஃப் பிரைஸ் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திர பலி, அதை எப்பொழுது நாம் செய்ய எதிர்பார்க்கப்படுகிறோம். Do it continually. இன்னும் கர்த்தர் எதிர்பார்ப்பது என்ன? Live a life of praise. ஸ்தோத்திர துதி வாழ்வு வாழ்வாக நம்முடைய வாழ்வு அமைய வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்படி உங்களை ஒப்பு கொடுக்க நான் அழைக்கிறேன். இரண்டாவதாக பிளீஸ் காட், கர்த்தரை நாம் பிரியப்படுத்த வேண்டும். பதினாறாம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. Do good to others. நாம் மற்றவர்களுக்கு நன்மையை செய்ய எதிர்பார்க்கப்படுகிறோம். Jesus did good continually. இயேசு நன்மை செய்கிறவராக அவர் ஊழியம் செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னுமாக நமக்கென்று வைத்திருப்பதை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஷேர் வித் நீடி, தேவை உள்ளவர்களுக்கு நாம் வழங்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆகவே கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். பிரைஸ் காட். இன்னுமாக ப்ளீஸ் காட், கர்த்தரை பிரியப்படுத்த வேண்டும். அதை கர்த்தர் உங்களிடத்திலே எதிர்பார்க்கிறார். லிண்டா பைலர் என்பவர் என்ன சொல்லுகிறார்? Jesus first, others next and yourself last. Spells J O Y, joy. முதலில் இயேசு, அடுத்து மற்றவர்கள், கடைசியாக நீங்கள். இதை ஜேஓஒய் ஜாய், சந்தோஷம் என்று நாம் சொல்லுகிறோம். அன்புக்குரியவர்களே, இயேசுவுக்கு முதலிடம் கொடுங்கள். உங்களுக்கு முன்பதாக மற்றவர்களுக்கு இடம் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் பரம தகப்பனே, நாங்கள் உம்மை எப்பொழுதும் ஸ்தோத்தரிக்கவும், என்னுடைய வாழ்வே ஸ்தோத்திர வாழ்வாக அமையவும் அர்ப்பணிக்கிறோம். உம்மை பிரியப்படுத்த வேண்டும். நாங்கள் நன்மை செய்ய வேண்டும், தான தர்மம் பண்ண வேண்டும். எங்களுக்கல்ல ஆண்டவரே, உமக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவரே, மற்றவர்களுக்கு எங்களுக்கு முன்பதாக முதலிடம் கொடுத்து எங்களுக்கு உரியதை மற்றவர்களுக்கு வழங்குவதற்கு அருள்ச்சி கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.